Om Saravanabhava Om. அனைவரையும் Om Saravanabhava Om YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, vel maaral mandhiram நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வேல்மாறலை வந்து நம்ம எப்படி ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம பார்க்காம நம்ம வந்து சொல்கிறது. வழக்கமாக நம்ம வந்து அதை புத்தகத்தை பார்த்து தான் நம்ம வந்து படிப்போம். ஏன்னா அதை பார்க்காம படிக்கிறது ரொம்ப கஷ்டமும் கூட. ஏன்னா அதனுடைய வரிகளெல்லாம் வந்து மாற்றி மாற்றி வரும், கன்ஃபியூசிங்காக இருக்கும். பட் வந்து நான் வந்து இதுக்கு ஒரு மெத்தடை நானே யோசித்து ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன். அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நான் பார்க்காமவும் நான் படிக்கிறேன். ஸோ அந்த மெத்தடை murugan அடியார்கள் உங்களுக்கும் நான் சொல்லித்தரலாம் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ கட்டாயம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து இதனுடைய மகத்துவத்தை உங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இந்த ஸ்டெப்ஸு உங்களால் ஃபுல்லாக தெரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக அந்த இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அடுத்த ஃபைவ் மினிட்ஸில் உங்களால் வந்து பார்க்காம படிக்க முடியும் கட்டாயம். அதுக்கு நான் கேரண்டி தரேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு vel maaral என்ன உங்களுக்கு தெரியும். vel maaral என்பது பார்த்திங்கன்னா சச்சி நம்ம வள்ளிமலை சுவாமிகள் கொடுத்தது தான் வந்து vel maaral. அவர் வந்து அருணகிரிநாதர் எழுதிய வேல் வகுப்பை தழுவியது தான். அதை அந்த வேல் வகுப்பில் வரக்கூடிய பதினாறு அடிகள் அந்த பாடல்களை வச்சு தான் வந்து அவர் அதை வந்து அறுபத்தி முன்னும் பின்னுமாக மாற்றி மாற்றி அமைச்சு ஒரு அறுபத்தி நான்கு பாடல்கள் பாடி வர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த vel maaral. இது ஒரு அற்புதமான மகா mandhiram. இந்த மந்திரத்தை நீங்கள் எதுக்கு வேணால் பயன்படுத்தலாம். உங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கைகள், எந்த ஒரு விஷயம் எதுக்கு வேணும்னாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஜெபிச்சிங்கன்னாவே போதும். அப்படி ஒரு கைமேல் பலன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த மந்திரத்தை எப்படி நம்ம வந்து பார்க்காம சொல்கிறதுன்னு பார்க்கலாம். So first first Velmaaral. So Velmaaral பார்த்திங்கன்னா மொத்தம் அதில் முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஏதாவது ஒரு விநாயகர் காப்பு பாடலை நீங்கள் பாடணும். எப்போவுமே விநாயகர்லேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அந்த பாடலும் அந்த விரத முறையும் முழுமையடையும். ஸோ விநாயகர் காப்புன்றது ஏதாவது ஒரு விநாயகர் காப்பு, அதான் கந்த புராணத்தில் வரக்கூடிய திகட சக்கரன்னு ஆரம்பிக்கிற அந்த விநாயகர் காப்பு பாடல் பாடலாம். அப்படி இல்லைன்னா வந்து கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய நெஞ்சக்கணகல்லும் நிகழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு ஏயில் சேர் செஞ்சில் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் அப்படி என்ற நீங்கள் அந்த விநாயகர் காப்பை பாடலாம்.
அப்படி பாடிட்டு, அப்படி இல்லைன்னா வந்து ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பரை ஈற்றனை போலும் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இது ஒரு எளிமையான ஒரு விநாயகர் துதி. இதையும் நீங்கள் வந்து பாடலாம். பாடிட்டு செகண்டாக வந்து கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடல், இது நீங்கள் கட்டாயம் நீங்கள் பாடியே ஆகணும். இதுதான் வந்து இந்த முறை ஆக்சுவலாக. இன்னும் விநாயகர் ஆக்சுவலாக விநாயகர் காப்பு முடிஞ்ச உடனே வேலும் மயிலும் துணை, வேலும் வேலும் மயிலும் துணை, இதை வந்து ஒரு ஆறு தடவை நீங்கள் வந்து சொல்லணும். ஆக்சுவலாக வேலும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் விநாயகர் காப்பு சொல்கிறீங்க, அது முடிஞ்ச உடனே வேலும் மயிலும் ஒரு ஆறு தடவை நீங்கள் சொல்கிறீங்க. சொல்லி முடிச்சுட்டு இங்கே இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு கந்தர் அலங்கார பாடல் ஏதாவது ஒன்று பாடணும். முக்கியமாக ரெகுலராக நம்ம எல்லோரும் எப்போ நாங்கள் பாடுறது வந்து விழிக்கு துணை, விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மேய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இது அந்த கந்தர் அலங்கார பாடலை பாடணும். பாடிட்டு திருப்பி வந்து வேலும் மயிலும் துணை ஒரு ஆறு தடவை நீங்கள் வந்து சொல்லணும். இது ஒரு ஆறு தடவை சொல்லணும். அதுக்கப் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திருத்தணியில் உதித்தருளும், அதை வந்து ஆக்சுவலாக நீங்கள் vel maaral நீங்கள் பார்க்க பாட்டேன்னா அந்த பதினாறு அடிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்கள் மனப்பாடமாக நீங்கள் வந்து பண்ணிடணும். அந்த பதினாறு மனப்பாடமாக தெரிஞ்சாவே போதும், அறுபத்தி நாலை ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். சரிங்களா? அந்த பதினாறை மறக்காமல் நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிவிடுங்க. நான் சொல்கிறேன் அது எப்படி பண்ணுறதுன்னு. ஃபஸ்ட்டு இதுக்கடுத்து வந்து திருத்தணியில் உதித்தருளும், அதை வந்து ஒரு இருபது டைம் நீங்கள் வந்து சொல்லணும். டுவெண்ட்டி டைம்ஸ் நீங்கள் சொல்லணும். ஏன்னா அது ஏன் டுவெண்ட்டி டைம்ஸ் சொல்லணும்னு அதையும் நான் சொல்கிறேன். ஸோ அது இருபது டைம் சொல்லிவிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம அந்த ஒவ்வொரு பாடலும் முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பி திருத்தணி எழுபது தருணம் சொல்ல போகிறோம். ஸோ இதை நீங்கள் இருபது தடவை சொல்லிடுறீங்க. சொல்லிவிட்டு அடுத்து ஃபஸ்ட்டு பாடல் வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பதினாறு வந்து நான் அது எப்போ வேறு வழியே இல்லை, நீங்கள் பதினாறு இதுவும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். பருத்த முளை சிறுத்த இடை, பருத்துமலை நாடம் ஆரம்பிக்கிற இந்த பாடலை பா பருத்துமலை சிறுதடை விழுத்தனகை கருத்த குழல் சிவத்தேதர் மரச்சிறுமி விழுக்கி நிகராகும். இது முடிச்சுட்டு திருத்தணியில், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அந்த பதினாறு பாடல் வந்து நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிவிடுங்க. பரு ஃபஸ்ட்டு பருத்துமலை, ரெண்டாவது திருத்தணியில், மூணாவது பார்த்திங்கன்னா சுழற்கரிய திருப்புகழை, நாலாவது வந்து பார்த்திங்கன்னா தருக்கினமன், அடுத்து நாலு நாளாக எழுதிக்கோங்க செட்டு. அப்போ நான் என்ன நான் அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது சொல்கிறேன் ஏன்ட்டு. அதுக்கடுத்து வந்து பனக்கை முக பனைக்கை முக படக்கரட் அப்படின்னு உள்ள அந்த பாடல். அடுத்து வந்து சினத்தவுணர், அடுத்து துதிக்குமடியவர்க்கு, அடுத்து தளத்தில் உள்ள கண்ணத்தொகுதி. ஸோ இது வந்து first set. Second set, third வந்து பார்த்திங்கன்னா சரி, அடுத்து இந்த பழுத்தமுது Tamil பலகை, பழுத்தமுது Tamil பலகை, திருத்தணி. அடுத்து திசைக்கிரியை முதற்குலிசம். ஆக்சுவலாக இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியான மெத்தட், நானே கண்டுபிடிச்ச மெத்தட். ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் உங்கள் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முருகனோட அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கணும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து சுடற்பரிதி ஒளிப்பு நிலவு. அடுத்து தனித்தொழி நடக்கும் எனது இடத்து. அடுத்து பசித்தலகை முசித்தழுது. அடுத்து திரைக்கடலை உடைத்து நிறை. அடுத்து சுரர்க்கும் முனிவரர்க்கும்.
லாஸ்ட்டில் சலத்து வரும் அரக்கர் உடல். ஸோ இந்த பதினாறு இதுவும் நீங்கள் வேறு வழி இல்லை, மனப்பாடம் பண்ணிடுங்க. சரிங்களா? பதினாறு மனப்பாடம் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக மொத்தம் அறுபத்தி நாலு பாடலுக்கு வரும்ல, அறுபத்தி நாலில் அதாவது அந்த பணக்கமுகளும் மொத்தம் அறுபத்தி நாலு வரும். அதாவது பதினாறு பதினாறாக நாலு செட்டு வரும். ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச்சு முடிஞ்சிச்சு. இதுதான் வந்து first batch. First batch series இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு பேட்ச் எப்படி நீங்கள் மனப்பாடம் பண்ணிவிடுவீங்க? சிக்ஸ்டீன் முடிஞ்சது. செகண்ட் பேட்ச் எப்படி பண்ணணும்னா, இந்த ஃபஸ்ட்டு பேட்ச் நீங்கள் கிளியராக இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து நான் உங்களால் பண்ண முடியும். செகண்ட் பேட்ச்சு ஜஸ்ட் மைண்ட்லேயே நீங்கள் அழகாக வந்து அந்த சீக்வன்சஸை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். லாஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். அதாவது பதினாறு முடிஞ்சதில்ல, ஸோ லாஸ்ட்லேருந்து, அதனால தான் எப்பவுமே இந்த நாலு நாளாக வந்து நீங்கள் ஒரு பேட்சை வச்சுக்கிங்கன்னா ஞாபகம் வச்சது ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ செகண்ட் பேட்ச்க்கு வந்து என்ன பண்ணோன்னா, இங்கே சுரர்க்கும் முனிவர்க்கும் இங்கிருந்து இப்படி வரணும். அதாவது லாஸ்ட்டு நாலில் லாஸ்ட்டு ரெண்டு லைனில் மேலேருந்து கீழே, திருப்பி வந்து இங்கேருந்து மேலேருந்து கீழே, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போது அதாவது பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு, இது எப்படி சீக்வன்ஸ் எப்படி வரும்னா, பதினஞ்சுலேருந்து பதினாறு, திருப்பி பதிமூணுலேருந்து பதினாலு, அதாவது இந்த லாஸ்ட்டு ரெண்டுலேருந்து மேலே கீழே, திருப்பி மேலே கீழே, இந்த மாதிரி. திருப்பி இதுலேயும் பார்த்தீங்கன்னா சுடற்பரிதி தனித்து வழி வரும். ஃபஸ்ட்டு இது வரணும், அதுக்கடுத்து இது வரும். இது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, அதே மாதிரி இப்படி துதிக்கும், அதுக்கப்புறம் தளத்தில் உள்ள பணக்கை மிக இப்படி. ஸோ இந்த சீரீஸ் எல்லாமே இப்படி, அதாவது அந்த நாலு நாளாக பிரிச்சுக்கிறீங்களா, கடைசி நாலு இதில் இந்த ரெண்டு ரெண்டு இதுவும் வந்து மேலேருந்து கீழே, அதாவது அதுக்கு முன்னாடி இருக்கிற பாடலை ஃபஸ்ட்டு பாடிட்டு அதுக்கடுத்து இது, அதை பாடிட்டு அதுக்கடுத்து இது, அதுக்கடுத்து இது, இப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் நம்பர் வரிசையில் ஞாபகம் வச்சுக்கணுன்னா சிம்பிள். அதாவது பதினஞ்சு பதினாறு நம்பர் தான் ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இப்படி வச்சுக்கோங்க. பதினஞ்சு பதினாறு, அதுக்கடுத்து பதிமூணு பதினாலு, அடுத்து வந்து பதினொன்று பன்னெண்டு, அதுக்கடுத்து ஒன்பது பத்து, அதுக்கடுத்து ஏழு எட்டு, அஞ்சு ஆறு மூணு நாலு ஒன்று ரெண்டு. இதுதான் வந்து செகண்ட் பேட்ச், செகண்ட் சீரீஸ் இப்படி தான் வரும். அடுத்த பதினாறு அடிகள் இதை பாடிடுறீங்க. முடிஞ்சு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மூணாவது பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா புரியலனா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் திருப்பி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை, மூணாவது பேட்ச் எப்படின்னா, மூணாவது பேட்ச் ரொம்ப ஈஸியான பேட்ச். எப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இது முடிச்சிடுறீங்கள, முடிச்சுட்டு இங்கே பருத்து ஃபஸ்ட்டு செட்டில் வந்து முடிப்பீங்க. திருப்பி ஃபஸ்ட்டு நாலாவது லைன்லேருந்து அப்படியே ரிவர்ஸில் போகணும். நாலு மூணு ரெண்டு ஒன்று எட்டு ஏழு ஆறு அஞ்சு. மூணாவது பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த தருக்கினமனு முறுக்கு வரின் அது வரும். நாலு மூணு நாலு அடுத்து மூணு, சரி இப்படி போட்டுக்கலாம். நாலு மூணு ரெண்டு ஒன்று ஃபஸ்ட்டு பேட்ச். த அதுக்கடுத்து வந்து அடுத்த நாலு செட்டில் திருப்பி ரிவர்ஸ் எட்டு ஏழு ஆறு அஞ்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பதினொன்று பத்து ஒன்பது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பதினஞ்சு பதினாலு பதிமூணு, அவ்வளோதான். இது வந்து தேர்ட் பேட்ச். அது ஒன்றும் இல்லை, ரிவர்ஸில் இங்கேருந்து ஆரம்பிக்கணும். நாலு மூணு ரெண்டு ஒன்று நாலு மூணு ரெண்டு ஒன்று எட்டு ஏழு ஆறு அஞ்சு. அடுத்து பன்னெண்டு பதினொன்று பத்து ஒன்பது பதினாறு பதினஞ்சு பதினாலு பதிமூணு முடிஞ்சிச்சா? இது தேர்ட். ஃபோர்த்து செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து செட்டு ஆக்சுவலாக செகண்ட் செட்டு மாதிரியே தான் இதுவும் ஃபோர்த்து செட்டும். ஆனால் என்ன, ஃபோர்த்து செட்டில் வந்து இந்த பக்கம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர்த்து செட்டில் வந்து அதே மாதிரி கடைசியிலேருந்து தான் ஆரம்பிக்கணும். கடைசி நாலு பாட்டிலேருந்து தான் ஃபோர்த்து செட் ஆரம்பிக்கணும். எப்படின்னா இப்போது பசி தலகை இங்கே திரை வழக்கமாக செகண்ட் செட்டு சுரர்க்கும்லேருந்து ஆரம்பிச்சோம்ல, ஃபோர்த்து செட்டு வந்து திரைக்கடல்லேருந்து ஆரம்பிக்கணும். திரைக்கடல்லேருந்து பசித்தலகை, அதுக்கடுத்து சலத்தோரம்லேருந்து சுரர்க்கும், இப்படி வரணும். அதாவது அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா திசைக்கிரியையிலேருந்து பழுத்தமிழ்து, தனித்தொழிலேருந்து சுடர்புரியுது. நம்பர் போடுறோம் பாருங்கள். இதில் எப்படின்னா பதினாலு பதிமூணு, அதுக்கடுத்து பதினாறு பதினஞ்சு, ஃபஸ்ட்டு இது முடிஞ்சது. அடுத்து பத்து ஒன்பது, அடுத்து பன்னெண்டு பதினொன்று, அடுத்து அதே மாதிரி ஆறு அஞ்சு எட்டு அண்டு ஏழு, அடுத்து ரெண்டு ஒன்று நாலு மூணு. ஸோ இதுதான் வந்து ஃபோர்த்து பேட்ச். ஆக மொத்தம் நீங்கள் வந்து அறுபத்தி நாலு வந்து நம்ம வந்து வந்துருச்சு கரெக்டாக. ஸோ இவ்வளோ தான். இப்போ ஒவ்வொரு பாடல் முடியும் போதும் நீங்கள் திருத்தணியில் பாட போகிறீங்க. நான் ஏன் முதல்ல இருபது அடி பாடணும்னு சொன்னு சொல்கிறேன். முதல்லையும் இருபது ஸ்டார்டிங்லேயே டுவெண்ட்டி டைம்ஸ் திருத்தணியில் உதித்தருளும் சொல்லணும். முடிக்கும் போதும் திருத்தணியில் உதித்தருளும் டுவெண்ட்டி டைம்ஸ் சொல்லணும். ஏன்னா சொல்கிறேன், திருத்தணியில் முடிவுலேயும் வந்து ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ். மொத்தம் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு தடவை இந்த திருத்தணியில் உதித்தருளும் இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிச்சிருப்போம். நூற்றி எட்டுன்றோட நம்பரோட மகித்து மகத்துவம் உங்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த நூற்றி எட்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங்கில் ஒரு இருபது சொன்னப்போ இருபது, எண்டில் வந்து இருபதா, மொத்தம் நடுவில் வந்து மொத்தம் அறுபத்தி நாலு பாட்டு இருக்குது. ஸோ சிக்ஸ்டி ஃபோர் டைம்ஸ் நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபோர் கரெக்டாக. அதுக்கடுத்து இந்த அறுபத்தி நாலு பாட்டில் திருத்தணியில்ன்றது எத்தனை தடவை வருது? நாலு தடவை வரும். ஸோ மொத்தம் கூட்டுங்க, எட்டு ஆறு நாலு பத்து வந்துச்சா? ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம இந்த மந்திர நூற்றி எட்டு ஜபத்தோடு முடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இது முடிச்சுட்டு லாஸ்ட்டில் வேலும் மயிலும் துணை, இது ஒரு ஆறு தடவை சொல்லிவிட்டு நிறைவு செய்யுங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு எளிய மெத்தட். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது மேபி கன்ஃபியூஷனாக இருக்கும். பட் வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து படி இதை நீங்கள் நல்லா ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா உற்று கவனிங்க, உங்களுக்கு வந்து கட்டாயம் இது புரியும். பாருங்கள், முருகப்பெருமான். ஆக்சுவலாக இது என்னோடய பெயிண்டிங் பேர் சொல்ல மறந்துட்டேன். நான் தஞ்சாவூர் ட்ராயிங்கை வரைஞ்சிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் ஆர்டர்ஸ் வேணும்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தஞ்சாவூர் ட்ராயிங் நான் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு மக் ஒர்க்கு, ஸ்டோன்ஸு, மக் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சு. ஜஸ்ட்டு கோல்ட் ஃபாயில் ஓட்டணும், அதுக்கடுத்து பெயிண்டிங் பண்ணணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா வடபழனி முருகர் ராஜ அலங்காரத்தோடு நான் வந்து வரைஞ்சிட்ருக்கேன். எனக்கு ஆசை வடபழனி முருகர் இந்த இதில் வரையணுன்ட்டு. பாருங்கள், அவர் செப்பல் கூட போட்டுட்ருக்காரு வடபழனி முருகர். உங்களுக்கும் தஞ்சாவூர் பெயிண்டிங், முருகனோட தஞ்சாவூர் பெயிண்டிங் வேணும்னா கட்டாயம் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் பிங் பண்ணுங்கள். நான் ஆர்டர் எடுத்து நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க கமெண்ட்ஸில். உங்கள் அந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா இல்லையான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நிறைய ஷேர் பண்ணணும், நிறைய லைக் பண்ணணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்னுடைய வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு வரும். இது போன்ற பல பயனுள்ள பதிவுகளை நான் உங்களுக்கு கட்டாயம் நான் எப்பவும் கொடுப்பேன். நன்றி, வணக்கம். Om saravanabhava. Om வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.